வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மற்றும் ஒரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்ப்பதற்கே வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டது ஜனாதிபதி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் முன்னெடுக்க தீர்மானம். நான்காயிரத்தை கடந்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா திட்டம். கிண்ணத்தை வென்றது இந்திய மகளிர் அணி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலேயே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட அவர், சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்தினுள் கைதாவர் எனவும் தெரிவித்தார். தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல வருடங்களின் பின்னர் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது மிகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் செய்யப்பட வேண்டியதொரு செயற்பாடாகும். ஏனென்றால் எம்மிடம் பெரிய அளவில் டொலர் கையிருப்பு இல்லை. ஐந்து வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒரே தடவையில் வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்து சிக்கல் ஏற்படுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படும். எனவேதான் மேலதிகமாக வாகனங்களுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்கு தொடர்ந்தும் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு மாறாக படிப்படியாக அந்த கட்டுப்பாட்டுகளை தளர்த்த வேண்டும். தற்போது வாகனங்களின் விலை அதிகரித்தாலும் சில நாட்கள் செல்லும் போது அதனை குறைப்பதற்கும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இதேவேளை விவசாயிகளுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பதினையாயிரம் ரூபாவாக இருந்த உர மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட போதிலும் அதனை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். உண்மையில் கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளதால் புதிய வேலை திட்டங்களில் அவதானம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த காலப்பகுதியிலும் சிலர் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்து பயன்படுத்தியுள்ளனர். அவ்வாறான மேலும் சிலர் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய கல்வித்துறையை சேர்ந்தவர்களை பயிற்றுவிப்பதற்கான நிகழ்ச்சி திட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் அண்மையில் இடம்பெற்றது. சுகாதாரம், கழிவு முகாமைத்துவம், மாணவர்களின் நடத்தை மற்றும் ஒழுக்கம் என்பவற்றை அடிப்படையாக கொண்ட குறித்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்கு தேவையான பயிற்சிகள் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட கல்வித்துறை சார் பணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஜனவரி மாதத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மாதத்தில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் கடந்த மாதம் அடையாளம் காணப்பட்டதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான திட்டத்தில் தான் பணியாற்றி வருவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது உக்ரைன் ரஷ்யா போரை ஒரு நாளில் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருந்தார். அத்தோடு உக்ரைனில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்த அமெரிக்கா விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட உக்ரைன் தயாராக இருந்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தல் நடத்தப்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கிண்ணத்தை வென்றுள்ளது. குறித்த போட்டியில் இந்திய மகளிர் மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் எண்பத்தி மூன்று ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி பதினொன்று தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.